உடைய மகாவிஷ்ணுவால கூட வர்ணிக்க முடியாத அம்பாளை வந்து நம்ம கண்ணால சேவிச்சுக்கிறோம். அங்க ஸ்ரீபுரத்துல இருக்க அம்பாள் நமக்காக இறங்கி வந்து இந்த கோவில்ல காட்சி தரானா அது நம்மெல்லாம் செஞ்ச புண்ணியம். அது அம்பாளை சேவிக்கிற நேரத்தையே நம்ம கண்கள்லேருந்து ஜலம் ஜலம் வருது. உடம்புல இருக்க அத்தனை மயிர் கால்கள் எல்லாம் தூக்கி இருக்கிறது, புல்லரிக்கிறது. அம்பாளை இன்னியோன அம்மா உங்ககிட்ட வந்துடுறேன், எனக்கு வேற எதுவுமே வேண்டாம், நீயே கதின்னு சொல்ற மாதிரி வாய் தோன்றது. நமக்கு வாய் தழுதழுக்கிறது. நான் வார்த்தை வரல, என்ன சொல்றதுன்னு தெரியல. பட்டுன்னு லலிதா சஹஸ்ரநாமம் மறந்து போறது, கத்துன ஸ்லோகங்கள் மறந்து போறது. அம்மா வேற எனக்கு வேற எதுவுமே தெரியலம்மா, எனக்கு ஒன்னே ஒண்ணுதான் தெரியும். ரெண்டு கையும் கூப்பி அஞ்சலியும் பரமாமுத்ராம் க்ஷிப்ரம் தேவ பிரசாதினிங்கிற மாதிரி கையை கூப்பி உன்னை சேவிக்கிறேம்மா, என்னை காப்பாத்து ரட்சிச்சிரும்மா, இந்த சம்சார சாகரம் எனக்கு வேண்டாம், உன்னுடைய திருவடிகளையே எனக்கு கதின்னு சொல்லி அம்பாளை சேவிக்கிறோம். அம்பாள் அப்படியே அழகா காட்சி தரா. விமானத்துக்கு கீழே மேற்கட்டி விதானம் இருக்கு, அது கீழே அம்பாள் சன்னதியில் அப்படியே தேஜோமயமா கவலைப்படாதே இங்கிட்ட வந்துரும், நான் உன்னை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லி அம்பாள் நிக்கிறா. அதை பார்த்துட்டே இருக்கோம். வேற வேற எதுவுமே தெரியல. இந்த லோகத்துல நமக்கு மத்த எல்லாம் மறந்து போயிடுறது. சகல சகல ரோகங்களும் நிவாரணி பண்ற அம்பாள், மந்திரினியான அம்பாள், ஷாமலையான அம்பாள். நிக்கிறோம், சேவிச்சுட்டே இருப்போம்.